படிடா படிடா என்று அப்பா படித்து படித்து சொன்னது கேளாது பதறி நின்றேன் தேர்வு முடிவன்று. அன்றிலிருந்து அந்த மாதம் வரை யார் கேட்டாலும் பொய் மட்டுமே சொன்னேன் தேர்ச்சி பெற்றேன் என்று. அதன் பின் ஊரணியில் அமர்ந்து அரட்டை அடிப்பது, திருவிழா நேரங்களில் திமிராய் திரிவது, பழைய பாலங்களில் அமர்ந்து சேட்டை செய்வது என் தொழிலானது. வளர வளர ஊருக்குள் எனக்கு நல்ல பெயர். விளங்காதவன், வேலை இல்லாதவன், தேராதவன் என்று. ஊர் ஏசலுக்கு திருந்தாத என் மூளை மூளை காய்ச்சலால் தந்தை முடங்கிய போது திருந்தியது. பின் மெக்கானிக் முருகனிடம் வேலைக்கு சேர்ந்தேன். தந்தை திட்டுக்கு திருந்தாத என் மனம் முருகன் திட்டுக்கு கலங்கி அழுதது. பொறுத்து பொறுத்து உழைத்தாலும் ஊதியம் குறைவு. என் உழைப்பை பார்த்தும் என் அம்மாவின் நன் மனதிற்காகவும் தன் மகளையே எனக்கு மனமுடித்து வைத்தார் என் தாய்மாமன். மகனாக உழைத்த நான் குடும்ப தலைவனாக உழைக்க வேண்டியிருந்தது. திருமணத்திற்கு வந்த மொய்யில் அயல்நாடு செல்ல ஏற்பாடு செய்தேன். உள்ளூர் முகவர் மூலம் வெளிநாடு செல்ல வாய்ப்பு வந்தது. ஆண்டவரின் ஆசீர்வாதத்துடனும் குடும்பத்தின் அழுகையுடனும் விமானத்தில் சொகுசாய் அயல்நாடு சென்றேன். விமானத்தில் மட்டும்தான் சொகுசாய் வந்தேனே தவிர இறங்கிய நாள் முதல் இன்று வரை நான் பட்ட இன்னல்கள் எண்ணில் அடங்காதவை. கார்ப்பரேட் கம்பெனி வேலை என்றார்கள். கழிவறையை கழுவ விட்டார்கள். கல்லுடல் கொண்ட எனக்கு மனதையும் கல்லாக்க வேண்டியிருந்தது. கழிவறையை கழுவினேன், தெருக்கூட்டினேன், கட்டிட வேலை பார்த்தேன். கொதிக்கும் கம்பியை தொட்டதால் என் கை கொப்பளித்து அழுதது. மனதில் உள்ள வலியை மனைவியிடம் கூட சொல்ல முடியவில்லை. உள்ளே வலியிருந்தாலும் அவளிடம் சிரித்து பேசினேன். என் மனைவி வீட்டில் கூட்டி பெருக்கினால் நான் அயல் நாட்டில் தெருவை கூட்டி பெருக்கினேன். அறுசுவை உணவு உண்ட எனக்கு டீயே டிப்பனானது. வெளிநாடு போன 4 மாதத்தில் எனக்கு தேவதை பிறந்தாள். மகளுக்கு இனிப்பு, உடை, பொம்மை மட்டுமே என்னால் அனுப்ப முடிந்தது. மனதையும் அன்பையும் முத்தத்தையும் தர முடியவில்லையே. என் மகள் இளவரசியாக வாழ நான் இங்கு அடிமையாய் வாழ்ந்தேன். தொலைந்து போன என் இன்பத்தை தொலைபேசியில் பேசிய மகளின் குரல் தந்தது. இப்படியே சில மாதம் ஓடியது. ஒரு நாள் அசந்து படுத்த நேரத்தில் அலறியது அந்த தொலைபேசி. எடுத்து பேசிய போது ஊரே அலறியது. அது அப்பாவின் மரணத்திற்கான அலறல். வீடு செல்ல நினைத்தும் என்னால் முடியவில்லை. இந்த அடிமையை அந்த நாடு விடவில்லை. எந்த பிறவியில் செய்த பாவமோ தந்தைக்கு கொல்லி வைக்க இயலாதவனானேன்.
என்னை சுமந்த தந்தையை என்னால் சுமக்க முடியவில்லை. அவர் பிணத்திற்காக என்னால் பணம் மட்டுமே அனுப்ப முடிந்தது. பின் நான் பாடுபட்டு அழுதாலும் காந்தியின் சிரிப்பால் தான் என் குடும்பமும் சிரித்தது பணத்தினாலே. உறவினர் முன் தலை நிமிர மொழி தெரியாதவனிடம் தலை குனிந்தேன். விவசாயம் பார்த்து வந்த சிலர் இங்கு சாயம் இழந்து உழைக்கிறார்கள். மனைவியோடு சேராது குழந்தைகளை பாராது வாழும் வாழ்க்கை என்ன வாழ்க்கை? நம் நாட்டு வசந்தத்தில் வாழ்ந்த நமக்கு இங்குள்ள வெப்பம் பொறுக்கவில்லை. இருப்பினும் கத்தி முனையில் நின்று உழைத்தோம், என்ன கண்டோம்? இனியும் பொறுக்க வேண்டாம். அதிகமோ குறைவோ நம் உழைப்பு நம் நாட்டுக்கே போகட்டும். வெளிநாட்டில் இருந்த ஒழுங்கும் உழைப்பும் நம் நாட்டில் நமக்கிருந்தால் நாம் நிச்சயம் வெல்லலாம். வளங்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் நம் நாட்டில் குறையில்லை. வெளிநாட்டில் வேதனைப்பட தேவையில்லை. வெளிநாட்டில் வேதனைப்பட தேவையில்லை. நன்றியுடன் இளங்கவி ஜோதிசா முத்துக்குமரன். குடும்பத்திற்காக நாடு விட்டு நாடு சென்று வாழும் அனைத்து வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் இக்கவிதை சமர்ப்பணம்.